உலக மகளிர் நாளையொட்டி தமிழகம் முழுவதும் விழிப்புணர்வு கருத்தரங்குகள், ஊர்வலங்கள் மற்றும் திறன் சார்ந்த போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. சமூகம், அரசியல், பொருளாதாரம் உள்ளிட்ட துறைகளில் பெண்களின் அளப்பரிய பங்களிப்பை சிறப்பிக்கும் வகையில் உலக மகளிர் நாள் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி மாமல்லபுரத்தில் உள்ள சுற்றுலா தலங்களை இன்று இலவசமாக பார்வையிட தொல்லியல் துறை அனுமதி அளித்துள்ளது. இதையடுத்து பல்லவர் கால கலை புதையல்களை ஏராளமானோர் கண்டுகளித்து வருகின்றனர். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரில் வசிக்கும் பிரேம்குமார் என்பவர் உலக மகளிர் நாளை சிறப்பிக்கும் வகையில் 1 சென்டிமீட்டர் உயர பென்சில் நுனியில் பெண்களின் உருவத்தை நேர்த்தியாக செதுக்கி தனது கலை திறனை வெளிப்படுத்தியுள்ளார். உலகின் அசைக்க முடியாத ஆற்றல் பெண்கள் என்ற கருப்பொருளுடன் பென்சில் சிற்பத்தை உருவாக்கியதாக பிரேம்குமார் தெரிவித்தார். பெரம்பலூர் தனியார் பல்கலைக்கழகத்தில் உலக மகளிர் நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி நடைபெற்ற கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷியாமலா தேவி, பெண்கள் உயர் பதவிகள் வகித்த போதிலும் அவர்களுக்கான அதிகாரங்கள் கிடைத்துவிட்டதா என்பது கேள்விக்குறியே என்றார்.
இங்கே வந்து கலெக்டர் மேடம் வந்து ஒரு பெண், எஸ்பி ஒரு பெண், பிடிஜே மேடம் ஒரு பெண், பெரும்பாலானவர்களில் பெண்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் அப்படிலாம் நான் பேசணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து மன்னிச்சிருங்க, அப்படிலாம் இல்லை. இதெல்லாம் நாங்கள்லாம் எக்ஸாம்பிள்ஸ் கிடையாது. என்னைக்கு எக்ஸாம்பிளாக இருக்கணும்னா, பெண்கள் தினத்தில் மட்டும் இப்படி இருக்கக்கூடிய நிலைமை மாறி எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுதோ, என்னைக்கு மேடையில் உட்கார முடியிற நிலைமை ஏற்படுதோ அன்னைக்கு தான் பெண்கள் சம உரிமை அடைஞ்சிருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியும்.
விருத்தாச்சலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் பெண் வழக்குரைஞர்களுக்கு கோலப் போட்டி நடத்தப்பட்டது. இதில் ஆர்வத்துடன் கலந்து கொண்ட பெண் வழக்குரைஞர்கள் பல வண்ண கோலங்களை அழகுற வரைந்து அசத்தினர். பெண் ஒரு வார்த்தை கவிதை என்பது போன்ற ஹைக்கூ கவிதைகள் கோலங்களில் இடம்பெற்றிருந்தன. வேலூரில் உலக மகளிர் நாளையொட்டி பெண்கள் மட்டுமே கலந்து கொண்ட போதைப் பொருள் ஒழிப்பு மற்றும் புற்றுநோய் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதேபோல் திருப்பூரில் நடைபெற்ற புற்றுநோய் விழிப்புணர்வு நடைபயண ஊர்வலத்தில் கல்லூரி மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.